உற்சாகமான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
மூன்று நாட்கள் பொங்கல் கொண்டாட்டம் இப்பதான் முடிஞ்சிருக்கு. பொங்கல்னு சொல்லும் போது கொண்டாட்டம் இருக்க மாதிரி செலவுகளும் அதிகமா இருக்கும். பொங்கல் முடிஞ்சு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பும் போது எல்லாருக்கும் செலவு நிறைய ஆயிடுச்சு, பணம் குறையாம இருக்கணும், வற்றாம இருக்கணும். எவ்வளவு செலவு பண்ணாலும் வற்றாத பண வரவு வேணும்னா என்ன வழிபாடு பண்ணலாம், அதற்கான ஒரு வழிமுறையை சொல்லுங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் கேள்வியிலேயே அழகாக பதிலையும் சொன்னீங்க. இந்த பொங்கல் இருக்கு பாருங்க, ஒரு மகிழ்ச்சியின் கொண்டாட்டத்தில் மக்கள் இருக்காங்க. நம்முடைய தமிழர் திருநாளை கொண்டாடிட்டு மக்கள் மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. பொதுவாகவே நம்முடைய குலதெய்வ கோயிலுக்கு போனாலே நம்ம பொங்கல் வைத்து கொண்டாடணுங்கிறோம். அப்படி நம்முடைய இல்லத்திலே கூட மகாலட்சுமிக்கு பொங்கல் படைத்து, சர்க்கரை பொங்கல் படைத்து கொண்டாடணும். அப்படி வழிபடுகிற போது செல்வ செழிப்பு உண்டாகுது. இதில் இன்னும் ஒரு சூட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஊர்களில் இந்த மார்கழி மாதத்தில் ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறாங்க, திருப்பாவை திருவம்பாவைன்னு. இந்த ஸ்லோகங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய மனதுடைய எண்ணங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கும். ஆண்டாள் அந்த ஸ்லோகத்தை திருப்பாவை பாடினாள், மணிவாசக பெருமான் திருவெம்பாவை பாடினார்னு சொல்கிறோம். இந்த ஸ்லோகங்கள் நல்ல செல்வ செழிப்பையும் தரும். இந்த பாசுரங்களை, இந்த பாயிரத்தை நீங்கள் பாடினீங்கன்னா, திருப்பாவை திருவெம்பாவையை பாடினீங்கன்னா நல்ல செல்வ செழிப்பும் வரும். பொதுவாக ஒரு எளிமையான பரிகாரம் எங்களுக்கு வேணுங்க, என்ன செய்யலாம் அப்படின்னா, ஜாதிக்காய் இருக்கு பாருங்க. ஜாதிக்காயினால நம்ம வீட்டிலேயே கூட மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை மாலை போடலாம். ஜாதிக்காய் மாலை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு போட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும். இந்த ஜாதிக்காய் மாலையை போட்டுட்டு அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டிலேயே நீங்கள் வழிபட்டீங்கன்னா செல்வ செழிப்பு பெருகும், மன மகிழ்ச்சி அடைவீங்க.
ஓகே சார், ஒரு எளிய பரிகாரம், எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆசைப்படக்கூடிய ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிறது கூப்பிடுறீங்க?
எங்கள் பையனுக்காக கேட்குறேன் மேடம்.
ஓகேம்மா, உங்க மகனுடைய பிறந்த தேதி என்ன?
பிறந்த தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு.
பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி மூணுன்னு சொல்லியிருக்கீங்க. பிறந்த நேரம் என்னம்மா?
பிறந்த நேரம் நைட்டு ஒன்று முப்பது மேடம்.
ஓகேம்மா, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
சிம்மராசி, மக நட்சத்திரம் மேடம்.
லக்னம்மா?
தெரியலிங்க மேடம். லக்னம்
லக்னம் தெரியலையா? சரி ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
எங்கள் பையன் போலீஸ் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அது கிடைக்குமா? எக்ஸாம் எழுதியிருக்கான், அது கிடைக்குமா என்ன தெரியல.
ஓகே
அதான் சார்கிட்ட கேட்கலாம்.
ஓகேம்மா,
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகனுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு தானம்மா சொல்கிறீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அந்த நாள் வந்து சதயம் நட்சத்திரம் வருதம்மா, மகம் நட்சத்திரம் இல்லையே, சதயம் நட்சத்திரம் வருதே. வேறு யாராவது குறிப்பையாவது மாற்றி சொல்கிறீங்களா?
அதான் இல்லைங்க சார், எங்கள் பையனோட தான் ஜாதகம் பார்த்து.
அவ அவருடைய நட்சத்திரம் மக நட்சத்திரம் இல்லைம்மா. அந்த மக நட்சத்திரம் வர்றதுக்கு இன்னும் பல நாள் ஆயிரும்.
ஆ
அதில் பதினஞ்சு பத்து நாளைக்கு மேலே பிடிச்சிடும், சரிங்களா?
ஆ ஆ ஆ சரி.
அதனால அவருடைய பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு இல்லை, பிரசனத்தில் பார்ப்போம்.
ஆமாம் சார்.
இவருக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கிறாமல் வேலை வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம்.
ஆ.
இப்போ இவருக்குடைய பிரசனத்தில் நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் உண்டுமா. இவருக்கு அதுக்கு எப்படி பரிகாரத்தை அவர் பண்ணிக்கணும். என்ன செய்யலாம் இவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெரு நாய்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தெரு நாய்களுக்கு உணவிடணும். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு காலபைரவருக்கு அர்ச்சனை செய்து வரணும். இப்படி செய்து வந்தால் இவருடைய எண்ணம் ஈடேறும்மா, நடந்து வரும், நல்லபடியாக வாழ்க்கை அமையுமா. வாழ்க, அவங்க எதிர்பார்த்தது வெற்றி பெறட்டும். ம்
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ அம்மா.
வணக்கம்மா, நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
ஆ பேர் ராஜகுமாருக்கு கேட்கணுமா?
ஓகேம்மா, அவரோட பிறந்த தேதி என்ன?
அஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுமா.
தொண்ணூத்தி நாலு. ஓகேம்மா, பிறந்த நேரம் என்னம்மா?
பிறந்த நேரம் திங்கக்கிழமை நைட்டு எட்டு மணிக்கு மேலம்மா.
எட்டு மணிக்கு. ஓகேம்மா, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், ரக்கணும் கடக இருக்கணும்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி என்ன?
என் மகனுக்கு எப்போ திருமணம் நடக்கும்? நாங்கள் இந்த வீட்டில் இருந்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு போனோம்மா, ரொம்ப நஷ்டத்தில் இருக்கோம். இப்போ வேறு வீடு மாறுறேன், செவ்வாய்க்கிழமை பால் காய்ச்சுறேன். அந்த வீட்டுக்கு போனால் எனக்கு நல்லது. என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும், அவன் நல்ல லைஃப்பில் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்குறேம்மா.
ஓகே, நிச்சயமாம்மா,
அம்மா வணக்கம்மா. அதாவது அது எல்லாம் வல்ல இறைவன் நம்ம பேசக்கூடிய நேரத்துலமா கடவுள் நம்ம நம்ம பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருப்பாருமா.
ஆ சரிங்க.
நவக்கிரகங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதனால தான் முன்னோர்கள் சொன்னாங்க, நல்ல நல்ல வார்த்தைகள் பேசுகிற போது வாழ்த்து நம்மளாங்க. கல்யாணத்தில் கூட கெட்டி மேளம் அப்படிலாம் வைக்கிறாங்க. ததாஸ்து என்ற வார்த்தையை சொல்கிற போது நீங்கள் உங்களுடைய எண்ணம் அப்படியே பலிக்கட்டும் இந்த இறைவன் வாழ்த்துவதாக அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய இந்த ஜாதகத்தை பார்க்கிற போது உங்களுடைய அன்பு மகன் ஜாதகத்திலமா கடக லக்கணத்துக்கு எட்டுல சனி உட்கார்ந்தார். இவருக்கு வேலை வாய்ப்பை திருப்தியாக காட்ட மாட்டேங்குதுமா, ஒரு தடையாகவே இந்த ஜாதகத்தில் இருக்கு. இவருடைய வெற்றிகளுக்கெல்லாம் இவருடைய வேலை விஷயம் திருப்தியாக இல்லாததே ஒரு தடையாக போய்கிட்டு இருக்குமா. முதல்ல அதை திருப்திப்படுத்தணும், நல்ல வேலை அமையணும், அதன் பிறகு நல்ல வாழ்க்கை அமையும். இப்போ நீங்கள் வீடு விஷயம் கேட்குறீங்க. வீட்டுக்கு புது வீடு நீங்கள் மாறுவதற்கு முன்பாக பிள்ளையாருக்கு செதறுகா உணை போட்டு பிள்ளையாரை கும்பிடுங்கம்மா. அப்படி பிள்ளையாரை கும்பிட்டுட்டு புது வீட்டுக்கு போங்க, உங்களுடைய எண்ணங்கள் பலிக்கும். இவருக்கு திருமணம் நடைபெறுவதற்கு இன்னும் ஈராண்டுகள் ஆகும்னு அவருடைய ஜாதகத்தில் இருக்கு. அது நீங்கள் வந்து ஒரு நல்ல வேலை அமையட்டும், இவர் வாழ்க்கை போக்கில் நல்ல மாற்றம் வருமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்னம்மா, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் சோமனூர்லேருந்து பேசுகிறேங்க மேம்.
எங்கிருந்து கூப்பிடுறீங்கம்மா?
சோமனூர்லேருந்துங்க மேம், கருமத்தம்பட்டிங்க.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
பொண்ணுக்காக கேட்கணுங்க மேம்.
உங்க மகளுடைய பிறந்த தேதி என்னம்மா?
நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றுங்க மேம்.
நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று. பிறந்த நேரம்மா?
ஆமாம், பிறந்த நேரம் காலை பத்து மணிங்க மேம், வியாழக்கிழமை காலை பத்து பத்துக்கு.
ஓகேம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், கும்ப லக்கணங்க மேம்.
உங்களோட கேள்வி என்னம்மா?
கேள்வி அவங்க வந்து வயிற்று உபாதைகளாக இருக்குங்க மேம். வயிறு அடிவயிறு வலிக்குது அந்த மாதிரி அடிக்கடி. அப்புறம் வந்து அந்த சாப்பிட்றது வந்து ஜீரணம் ஆகாமல் போகிறது அந்த மாதிரி இருக்குங்க மேம். உடல் உபாதைகளாக இருக்குங்க மேம்.
ஓகேம்மா,
வயிற்று பிரச்சனைங்க மேம்.
ஓகே, பேசலாமா.
வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
அவங்க அன்பு மகள் ஜாதகம் வந்து கும்ப லக்கணம், அவங்க ராசியிலேயே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்காருமா. இது வந்து யோகாதிபதியாகவும் சுக்கிரன் அமர்ந்து, பொதுவாக மகர கும்ப லக்கணத்துக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் இப்படி நல்லபடியாக அமைஞ்சாலே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிங்க.
இவருடைய ஜாதகத்தில் என்ன பிரச்சனைன்னா செவ்வாய் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து இந்த உடல் நலத்தை பாதிக்குது. அப்போ இதற்கு என்ன செய்யலாம் கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாய் சுவாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இப்படி பாதிப்பு தருகுதுமா. அப்போது பொதுவாகவே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களில் போய் கிரகங்கள் உட்காருகிற போது பல்வேறு வகையான பாதிப்பு தரும். அதில் சுவாதி தான் பாதிப்பு குறைவாக கொடுக்கும். பல நேரங்களில் பெரிய பாதிப்பு இல்லைம்பாங்க. அந்த திருவாதிரையும் அந்த சதயமும் அதிக பாதிப்பு கொடுக்கும். சுவாதியில் அமர்ந்து இப்படி பாதிப்புங்கும் போது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை ராகு காலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராகு காலத்தில் துர்க்கைக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரணுமா. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலையும் துர்க்கைக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வந்தால் மெல்ல மெல்ல இவருடைய வயிற்று பிரச்சனைகள் தீரும். மன நிம்மதியோடு நீங்கள் வாழலாமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், இணைப்பில் தான் இருக்காரு. உங்களோட பேர் என்ன சார், எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஆ எங்கள் மகளுக்காக பேசணும் மேடம். கே அனிதா.
ஓகே, அவங்களோட பிறந்த தேதி என்ன சார்?
ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று.
ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. பிறந்த நேரம் என்ன சார்?
ஆமாம், பிறந்த நேரம் பன்னெண்டு பதினஞ்சு ஏஎம்.
பன்னெண்டு பதினைந்து ஏஎம்னு சொல்லியிருக்கீங்க. உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
மேஷ லக்னம், தனுசு ராசி.
ஓகே சார், உங்களோட கேள்வி என்ன?
அவங்க வந்து இப்போது படித்து கோச்சிங் போயின்னு இருக்காங்க.
ஓகே
அவங்க இப்போ படிப்புக்கு ட்ரை பண்ணலாமா இல்லை மேரேஜ் பண்ணணுன்னா மேரேஜ் ட்ரை பண்ணலாமான்னு கேட்குறோம். அவங்க வந்து செவ்வாய் தோசை இருக்காங்க, களத்திர தோசை இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் ஒரு டவுட்டுக்காக கேட்குறோம்.
ஓகே சார், சார் இணைப்பில் இருக்காரு, அவர் உங்களுக்கான பதிலை கொடுப்பார்.
ஐயா வணக்கம்.
ஆ சரி சார், வணக்கம் சார், ரொம்ப நன்றி சார்.
இப்போ அன்பு மகளுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியணும் இல்லைங்களா? இப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் இவங்க வந்து இந்த செவ்வாய் புதன் சாரம் வாங்கியிருக்கு.
ஆமாம் சார். ஆ சார்.
ஒன்று தோஷம் கிடையாது. இரண்டாவது அந்த செவ்வாயுடைய அமைப்பு எட்டில் செவ்வாய் இருந்தாலே செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துடக்கூடாது.
சரி.
இவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இல்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த பெண்ணை பொறுத்தவரை பேச்சு பேசுகிற பேச்சு இருக்குது பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். இவங்களுக்கு பேச்சினால் பிரச்சனைகள் வரும்னு இருக்குது. அதனால கொஞ்சம் நாவடக்கத்தோடு கவனமாக இவங்க பேசிட்டு வந்தால் போதும், பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, தோஷம் பெரிதாக இல்லை, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம்.
பொதுவாக வீட்டில் இறந்தவங்களோட படத்தை எந்த இடத்துல வைக்கலாம், வைக்கலாமா வேண்டாமா, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும்போதும் இல்லோ இன்னும் பல பேருக்கு இருக்கக்கூடிய பெரும் சந்தேகம் என்னன்னா, ஒரு அகால மரணம் இல்லைன்னா துர்மரணம் ஏற்பட்டிருக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட படத்தை குறிப்பிட்டு வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதான்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஒரு பதில் கொடுங்க.
இது ஒரு நல்ல கேள்விக்கு அருமையாக கேட்குறீங்க. அதாவது பொதுவாக ஒருவர் அகால மரணம் அடைவாரா துர்மரணம் அடைவாரா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய எட்டாவது ஸ்தானம் இதை பற்றி எடுத்து சொல்லுதுமா. அதை வச்சு அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஜோதிடர்கள் கேட்ட உடனே இது என்ன மாதிரி விஷயம்னு சொல்லிடுவாங்க. அப்படி ஒருவருக்கு இறப்பு நிகழ்ந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அது இயற்கையாக மரணம் அடைந்தவர்கள் ஃபோட்டோவை வீட்டில் வச்சுக்கிடுறாங்க. துர்மரணம் அடைந்தவர்களுடைய ஃபோட்டோவை வீட்டில் வைக்கக்கூடிய பழக்கம் நம்முடைய சமூகத்தில் இல்லை. அதை வந்து ஓடுகிற தண்ணீரில் விட்டுறணும். இரண்டாவது, இவங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வருது. அந்த ஃபோட்டோவை வந்து பல பேர் வீடுகள் பார்க்குறேன், பூஜை அறையில் மாட்டுறாங்க. பூஜை அறையில் இறந்தவர்களின் படத்தை மாட்டக்கூடாது. அவர்களுடைய தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், நமக்கு நமக்கு மிக நெருக்கமாக இருக்கலாம், நமக்கு வாழ்க்கை கொடுத்தவங்களாக இருக்கலாம், அதெல்லாம் உண்மைதான். அவங்களுக்கு இணையா உலக தெய்வத்திற்கு இணையானவர்கள் தான். ஆனால் பூஜை ரூம்ல அந்த படத்தை மாட்டக்கூடாது, தெய்வங்களின் படங்கள் மட்டும்தான் இருக்கணும். இது அடுத்தது, இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பது எப்போ? அதுன்னா அவங்க திதி நேரத்தை பார்த்து திதி கொடுத்துட்றீங்க, சரி, இறந்த திதியை கண்டுபிடிச்சு கொடுத்துட்றீங்க. ஆனால் மாதந்தோறும் தர்ப்பணம் கொடுப்பது எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த நேரத்தில் திதி கொடுக்கணும் அப்படின்னா, சில பேர் வந்து அதிகாலை நேரத்திலேயே நாங்கள் திதி கொடுத்துட்டு ஆஃபீஸ் போகிறோங்கிறாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. மதியம் அந்த ஒன்றரை மணிக்கு பிறகு, அப்போதான் நீங்கள் இந்த ஒரு மணின்னு கூட நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். ஒரு மணிக்கு பிறகு திதி கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது என்பதுதான் முழுமையான பலன்களை உங்களுக்கு தரும், உங்களுடைய முன்னோர்களுடைய இந்த ஆசீர்வாதத்தை பெற்று தரும். எங்களுக்கு அப்படி சுத்தமாக முடியலைங்க, எங்களுக்கு காலையில் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணால் தான் முடியுங்கிறவங்க கூட பத்தே முக்காலுக்கு பிறகு அப்படி தர்ப்பணம் கொடுப்பது, திதி கொடுப்பது நல்லதை தவிர நீங்கள் அது போய் அதிகாலையில் திதி கொடுக்கக்கூடாது. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அகால மரணமடைந்தவர்களுடைய படங்களை வீட்டில் வைக்கக்கூடிய பழக்கம் நம் சமூகத்தில் இல்லை.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஹலோ, நாகராணிங்க.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
எங்கள் பையன் வசந்துங்க.
ஓகே, உங்க மகனுடைய பிறந்த தேதி என்னம்மா?
பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுங்க.
தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேம்மா, பிறந்த நேரம் என்ன?
நைட்டு பதினொன்னே முக்காலுங்க.
ஓகேம்மா, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
மீன ராசிங்க, உத்திரட்டாதி நட்சத்திரங்க.
லக்னம்மா?
லக்கணம் தெரியாதுங்க எனக்கு.
சரி, ஓகே, உங்களோட கேள்வி என்ன?
பையனுக்கு இது விரை செலவுன்னு சொல்லி போன வருஷமும் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இப்பயும் அதே மாதிரி சொன்னாங்க இந்த வருஷத்துக்கு பலனில் TV யில். அதனால சரி எப்படி இருக்குதுன்னு பொதுவாக ராசி கேட்கலான்னு தான் கேட்குறேன்.
சரி, ஓகேம்மா.
அம்மா வணக்கம்மா.
ம் ம் சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்கம்மா, உங்கள் சந்தேகத்தை இன்னும் முறை தெளிவாக கேளுங்க என்கிட்ட.
சார், வசந்துங்கிற ஜாதகத்துக்கு வந்து விரை செலவு இருக்குதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் சொன்னாங்க.
சரிங்கம்மா.
நாங்கள் ஜாதகம் பார்க்கல, பொதுவாக செல்லு பார்த்தோம். இந்த வருஷமும் TV யில் வருஷம் பிறப்ப சொன்னாங்க மீனராசிக்கு.
சரிங்கம்மா. ஆ அதாவதுங்கம்மா, அவர் வந்து மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்தீங்களா, இவருக்கு ஏழரை சனி தொடங்கிருச்சுமா.
ஆ ஆமாங்க.
இருபத்தி மூன்றாம் ஆண்டுலேயே அவருக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது.
ஆ
அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அப்போ நிறைய விரயங்கள் ஆகும்னாங்க.
ஆ
இந்த சனிங்கிறது இரண்டாண்டு இரண்டரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்களா.
ஆ.
இருபத்தி மூணுலேயும் இந்த விரயங்கள் இருக்கும், இருபத்தி நாலுலேயும் இருக்கும், இருபத்தி ஐந்து ஆரம்ப தொடக்க மாதங்கள்லையும் அவருக்கு அந்த விரயங்கள் இருந்துகிட்டு தாமா இருக்கும். அது இரண்டரை ஆண்டுகள் சனி பகவானுடைய தொடர்ச்சியான பயணம் அவருக்கு விரயத்தை தருகிறது. அப்படிங்கிறதுனால அந்த விரயங்கள் அவருக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அதான் போன ஆண்டு பலன்களையும் அதை தான் சொல்லியிருப்பாங்க, இந்த ஆண்டு பலன்களையும் அதையே அவர்கள் சொல்வதற்கு காரணம் அதுதான். சரிங்களா?
ஓகேம்மா, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க.
ஹலோ ஹலோ
ஹலோ, வணக்கம் சார், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் வந்து சதீஷ் கண்ணன்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
எனக்காக தான்.
உங்க பிறந்த தேதி என்ன?
என்னோட ஃப்ரெண்டு தேதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஆமாம்.
மாதம் சார்?
மாதம் வந்து இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழு. சார், உங்களோட டேட் ஆஃப் பர்த் முறையா சொல்ல முடியுமா சார்? இருபத்தி ஏழு
இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
மாதம் என்ன சார்?
என் பொண்ணு நான் டேட் வந்து பொண்ணு நான் டேட் வந்து இருபத்தி ஏழு தான்.
சரி, ஓகே சார், உங்களோட கேள்வி என்ன?
இது வந்து அதான் அதான் ஏதோ ஒரு பொண்ணுமே செட் ஆக மாட்டேங்குது, அமைய மாட்டேங்குது. என்னை பார்த்தாலே பேஞ்சு ஓடிடுது, பேரை கேட்டாலும் பேஞ்சு ஓடிடுது.
அன்பு நண்பரே வணக்கம்.
சரி, ஓகே
அதாவது உங்களுடைய கேள்வியுடைய பொருள் எனக்கு புரியுதுங்க. அதாவது பெண் பார்ப்பதாக இருந்தாலும் பெண் நிற்கலையே, வாழ்க்கை சரியாக அமையலையே அப்படின்னு ஒரு வருத்தத்தில் கேட்குறீங்க. பொதுவாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போங்க, துர்க்கையம்மனை வழிபடுங்கள். துர்க்கையம்மனை வழிபட வழிபட நல்ல மன அமைதி கிடைக்கும். முடிந்தால் துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை அணிவிப்பதும் தங்களுக்கு ஒரு மன அமைதி, மன தெளிவு, ஒரு நிம்மதி கிடைக்கும். நிம்மதி கிடைச்சிருச்சுனாலே உங்களுக்கு எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் துர்க்கையம்மனை வழிபடுங்க. முடிந்தால் திங்கட்கிழமை காலை ஏழரையிலிருந்து ஒன்பது மணி வரை இருக்கக்கூடிய ராகு காலத்தில் நீங்கள் வழிபட வழிபட நமக்கு நல்ல மன தெளிவு ஏற்படுங்க. அதனால் அது துர்க்கையை போய் கும்பிடுறது உங்களுக்கு மன அமைதியை நிம்மதியை தரும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என்னோட பேர் தினேஷ்குமார், நான் மதுரையிலேருந்து கூப்பிடுறேன்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
இது எனக்கான கேள்விதான்.
உங்களோட பிறந்த தேதி என்ன?
பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது.
ஓகே சார், உங்களோட பிறந்த நேரம் என்ன?
ஆ சாரி,
உங்க பிறந்த நேரம் என்ன சார்? Time of birth.
விடிய காலையில் ஒம்பது ஒன்று நாலு. விடிய காலை
விடிய காலையில
ஒன்று நாலு ஏர்லி மார்னிங்.
ஒன்று நாலு. ஓகே சார், உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
ஒரு ம ஒரு மணி நாலு நிமிஷம். ராசி மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம், மேஷ லக்கணம்.
உங்களோட கேள்வி என்ன சார்?
என்னோட கேள்வி, நான் இப்போ பணி புரிஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு சில பணி மாற்றம் வருது. இந்த பணியை தொடரலாமா இல்லை பணி மாற்றத்துக்கு போகலாமா அப்படின்றது தான் என்னோட கேள்வி.
ஓகே,
நண்பரே வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய ஜாதகத்தில் அந்த ஏழரை சனி தொடங்கி நடந்து நடக்குது பார்த்தீங்களா? இது வந்து உங்களுக்கு ஒரு பணி மாற்றத்தை கொடுக்குது.
ம்
இந்த பணி மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்
உங்கள் ஜாதக அமைப்பு அப்படித்தான் இருக்கு. இந்த மாற்றம் உங்களுக்கு பல மா வாழ்க்கையில் இன்னும் நல்ல முன்னேற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும்.
ம்.
பொதுவாக இந்த மாதிரி பணிமாற்றம் வருகிற போது நீங்கள் மொட்டை கோபுரம் சென்று வழிபட்டு விட்டு பிறகு உங்கள் முயற்சியை தொடருங்கள். நல்ல வெற்றிகரமாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள்.
பொதுவா ஒவ்வொரு காரியமும் வெற்றி அடையணும் அப்படின்றத எல்லாரோட ஆசையுமா இருக்கு. நினைத்த காரியங்கள் எல்லாமே கை கூடணும்னு என்ன பண்ணணும் சார்?
நினைத்த காரியங்கள் வெற்றியடையணும்னா துர்க்கையம்மனுடைய வழிபாடு செய்யணும். அது எப்படி நம்ம ஒரு வழிபாடு செய்யலாம் கேட்டிங்கன்னா, கருப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா? அந்த கருப்பட்டியில் நடுவில் குழி செய்வாங்க. குழி மாதிரி வச்சு அதில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவாங்க. இதை வெள்ளிக்கிழமைகளில் செய்யணும். கருப்பட்டியில் நடுவில் விளக்கு மாதிரி ஒரு குழி அமைச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றணும். இதை வெள்ளிக்கிழமைகளில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாம் என்ன காரியம் நினைத்து செய்கிறோமோ அது இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அப்படி சொல்லப்படுகிறது. தொடர்ச்சியாக செய்கிற போது உங்களுடைய காரியங்கள் நடந்துருது அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இது அந்த கருப்பட்டி பரிகாரம் சொல்கிற போது கூடுதல் ஒரு தகவலும் நம்முடைய நேயர்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். சில இடங்களில் பெண்கள் பருவத்துக்கு வரலை, அப்படி ஒரு சிக்கல் இருக்குங்க, ஹார்மோன் பிரச்சனை இருக்கு, இப்படிலாம் சொல்றாங்க பாருங்களேன். இப்படி பெண்கள் பருவத்துக்கு வரலைன்னா அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல இந்த கருப்பட்டி தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் நம்முடைய பண்பாட்டில் உண்டு. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல இப்படி நல்ல கருப்பட்டியில நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடணும் துர்க்கைக்கு. அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன் பிரச்சனைகளுக்கு வேற சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். பெண்கள் பருவத்துக்கு வருவதற்கும் இந்த பரிகாரம் உதவுகிறது என்று நம்பப்படுகிறது.
ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்தடுத்த அழைப்பாளர்கள் இணைப்புல காத்துட்டு இருக்காங்க சார், அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஆ வணக்கங்க மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
இது க இது கரூர்லேருந்து பேசுகிறேங்க.
இது யாருக்கான கேள்விமா?
என் பையனுக்குங்க பிரகாஷ், மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், படிக்கிறான்.
ஓகேம்மா, முதல்ல அவரோட பிறந்த தேதி என்னன்னு சொல்லுங்கம்மா.
பதினொன்று இருபத்தி நாலு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நாலுங்க.
இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி நாலு.
ம் ஆமாங்க. மாதம் வந்து இருபத்தி நா இரு வ தேதி வந்து இருபத்தி நாலு, மாதம் பதினொன்றுங்க.
ஓகேம்மா, ஓகே. உங்க பிறந்த நேரம் என்னம்மா?
பிறந்த நேரம் காலை வியாழக்கிழமை மணிக்கு காலை நா நாலே கால்.
கால்
புதன்கிழமை, சாரி புதன்கிழமை நாலே கால்.
விடிய கால் நாலே காலுக்கு பிறந்திருக்காரு.
ஆ ஆமாங்க.
ஓகேம்மா, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
நட்சத்திரம் வந்து அஸ்வினி, ராசி மேசம்,
லக்னம் என்னம்மா?
லக்னம் மிதுனம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா வணக்கம்மா.
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க குருஜி.
என்னம்மா கேட்கணும்?
இது தம்பி படிக்கிறாங்க, வெளிநாடு போ இது கேட்ரிங் கோச் தான் எடுத்து படிக்கிறான். ஏதோ வெளிநாடு போகிறதுக்கு ஏதோ வாய்ப்பு இருக்குங்களா, படிக்க போக அனுப்பலாங்களா அப்படிங்கிறது தான் எங்கள் கேள்வி.
நல்லதுமா. அதாவது அவங்க லக்னத்துக்கு லாபமாக அவருடைய ராசி இருக்குமா.
ஆ
மிதுன லக்னம் மேஷ ராசின்னா அவருடைய லக்னத்துக்கு லாபமாக ராசி இருக்கு.
ஆ
அவருடைய வாழ்க்கையில் நினைத்த நினைப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும் அப்படிங்கிற நல்ல அமைப்பும் அவருக்கு இருக்குமா. இவர் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, அன்னபூரணி அம்மனை வழிபட்டுக்கிட்டே வரணுமா.
சரி.
அன்னபூரணி வழிபாடு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அன்னபூரணியை வழிபட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா இவர் நினைத்தபடி அவருடைய தொழிலில் மேன்மை அடைய முடியும், இல்லை சந்தேகம் இல்லை. இவருக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடியது, தொழில் செய்யக்கூடிய யோகம் அவருடைய ஜாதகத்தில் இருக்குமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்காக தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க. நன்றி சார்.
மிக்க நன்றிமா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பெற்று எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கைக்கு நாங்கள் வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். இன்னொரு அழைப்பாளர் ரொம்ப நேரமா இணைப்புல காத்துட்டு இருக்காங்களா, அவங்க கிட்டயும் பேசலாம்.
நிச்சயமாமா.
வணக்கம்,
வணக்கம்,
சொல்லுங்க சார், உங்களோட பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க,
என் பேர் மஞ்சுநாதன்.
எங்கிருந்து கால் பண்றீங்க சார்?
நான் தென்காசி மாவட்டம் புளியங்குடியிலேருந்து கால் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
ஹலோ, நீங்க TV பார்த்து பேசிட்டு இருக்கீங்க சார். TV பார்த்து பேச வேண்டாம், ஃபோன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி பேசலாம்.
இல்லை மேம், வெளியே.
உங்களோட பிறந்த தேதி என்ன சார்?
அஞ்சு ஆறு தொண்ணூறு.
அஞ்சு ஆறு தொண்ணூறு. ஓகே, பிறந்த நேரம் சார்?
ஆறு நாற்பது சண்டே.
ஓகே, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
ராசி எந்திர மிதுன ராசின்னு மட்டும் தெரியும், லக்கணம் எதுவும் ஜாதகம் அது மாதிரி எழுதலை.
ஓகே சார், உங்களோட கேள்வி என்ன?
இல்லை மேம், எப்போ பார்த்தா கஷ்டமாகவே இருக்குது. ரெண்டு பசங்க இருக்காங்க, இடையில ரொம்ப கஷ்டம். எந்த வேலை கிடைச்சாலும் நிரந்தரமாக இல்லை, போயிட்டே இருக்கு. அதை கண்டினியூ பண்ண முடியல.
ஓகே சார், பேசலாம் சார், இணைப்பில் தான் இருக்கார்.
நண்பரே வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நாகதோஷம் உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுக்கிறது அப்படின்னு தெரிகிறது.
ஆ
நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சங்கரங்கோயிலேருந்து புளியங்குடி போகக்கூடிய ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே பாம்பாட்டி சித்தருடைய ஜீவசமாதி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் சார்.
அந்த பாம்பாட்டி சித்தருடைய ஆலயத்திற்கு சென்று அவரை நீங்கள் வழிபடணும்.
ஆமாம்
பாம்பாட்டி சித்தர் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலனை தரும். அது மாதிரி சங்கரநயினார் கோயிலில் கோமதியம்மன் கோயில் இருக்கு பாருங்க, அங்கு இருக்கக்கூடிய அந்த பாம்பு புற்று, அந்த பாம்பு இருக்கக்கூடிய இடம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கு சென்று வழிபாடு நடத்தணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த புற்று மண்ணை எடுத்துக்கிட்டு வரணும். எடுத்து வந்து உங்களும் நீங்களும் உங்களுடைய வீட்டில் உள்ளவர்களுக்கும் நெற்றியிலே பூசி வாருங்கள். என்ன தடை இருந்தாலும் விலகும், வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். ஆக சங்கரன் கோயில் கோமதியம்மன் கோயிலுக்கு நீங்கள் போகணும். அதே மாதிரி அனுமதித்தால் நாகசுனையில் குளிக்கலாம். இப்போ அனுமதிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல, அதனால கோயில் நாகசுனையில் குளிக்கலாம். அனுமதித்தால் அப்படி செய்யுங்கள். பாம்பாட்டி சித்தரை வழிபடுங்கள். அப்படி வழிபட்டு வருகிற போது உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையான மேன்மைகளும் உருவாகும். உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய விதமான கேள்விகளுக்கு எங்களுக்கு தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் எல்லாமே பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாளைக்கும் வேறு ஜோதிடர்களும் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.